இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே
நல்லா இருக்கு. Mummy good morning.
Good morning Bhavya.
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
இன்னைக்கா சப்பாத்தி சைட் டிஷ் வந்துட்டு இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக செய்யலான்ட்டு ட்ரை பண்ணுறேன்.
ம்.
ஆமாம், எப்போ போல் சப்பாத்திக்கு தக்காளி தொக்கு இல்லைன்னா முட்டை மசா சாரி உருளைக்கிழங்கு மசாலா அது மாதிரி செய்வோமா. அதனால் இன்றைக்கி முட்டையை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்யலான்ட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
முட்டைய வச்சு என்ன ஸ்பெஷல்?
முட்டை கீமா.
மட்டன் கீமா தெரியும். முட்டை கீமா என்ன டிஃப்ரெண்ட்டா இருக்கு?
ம் அதுதான் இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் செய்யலான்ட்டு ட்ரை. ஏன்னா ஒரே மாதிரியே செஞ்சு செஞ்சு எனக்கு போர் அடிச்சதோ இல்லையே, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போர் அடிச்சிருக்கும்.
ஆமா.
ஓகேவா? ஸோ அதனால் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். அதுக்கு வந்து நாலு முட்டை வந்து ஆல்ரெடி அங்கே வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் அது வந்து ஹீட் வந்து ஆறட்டும்.
ம்.
அந்த முட்டை கீமாக்கு செய்கிறதுக்கு மூணு பெரிய சைஸ் வெங்காயம் வந்துட்டு சீவி வச்சுருக்கேன். நம்ம கேரட் பீட்ரூட்லாம் சீவோம் இல்லையா, அதில் அதில் வந்து சீவி வச்சுருக்கேன்.
அல்வாக்கு.
ரெண்டு சாரி ஒரு வந்துட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மூணு வந்து தக்காளி குட்டி குட்டியாக நான் சாப் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
இது வந்து நம்ம குட்டி குட்டியாக சாப் பண்ணி வைக்கலாம். இல்லை வெங்காயம் நம்ம வந்து சீவி வச்சுருக்கோம் இல்லையா, துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி துருவியே வச்சுக்கலாம் நம்ம.
ம்.
சரி, இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன்.
ஃபர்ஸ்ட்டு ஆனியன் தானே சேர்ப்பாங்க.
இல்லை, இதில் இப்படி தான் சேர்க்கணுமே.
ஓ!
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம்.
அப்படியே உல்டாவா?
ஆமாம், உல்டாவா வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த காலையில் எழுந்துட்டு என்ன டிஃபன் செய்கிறது, என்ன சாப்பாடு செய்கிறது, இதுதான் ஒரு பெரிய டாஸ்காக இருக்குது எனக்கு. இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே லீவ் இருக்கா?
ம்.
தர்ஷிகாவுக்கு மட்டும் தான் ஸ்கூல் இருக்குது. இதில் இந்த லீவ் டைம்லையாச்சும் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யணுன்ட்டு தான் நான் ட்ரை பண்ணுறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்குற அளவுக்கு நல்லா வதங்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இடிச்சு தக்காளி சேர்த்துக்கிறேன்.
தக்காளி நம்ம அந்த மாரி சீவி வச்சுக்கலாமா?
சீவிருக்கலாம். அங்கே வந்து டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு நான் கலகலன்னு நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன். நான் அப்படியும் செய்யலாம், இல்லைன்னா மிக்சியில் வந்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கூட வந்து சேர்த்துக்கலாம்.
ம்.
நம்ம இஷ்டம்தான்.
ம்.
மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன்.
இது எதுக்கு மீ சேர்க்குறோம்?
கலருக்காக கொஞ்சம் வந்து பார்க்க நல்லா வந்து ரெட்டிஷாக வந்து தெரியும். இது ஆப்ஷனல் தான், காரம்லாம் வந்து இருக்காது. இது
அந்த ஒரு ஃப்ளேவருக்காக.
ஆ ஃப்ளே ஃப்ளேவர் கூட கிடையாது, கலருக்காக தான் இது. நல்லா மசிய நல்லா விட்டுக்கலாம். நல்லா தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்புறம் ரொம்ப கிரேவி மாதிரி ஆகக்கூடாது. நம்ம சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும். இன்னும் நம்ம உப்பு சேர்த்துக்கல. நம்ம வெங்காயம் வதக்கும் போது தான் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூடலாம். கொஞ்சம் வந்து வேகட்டும். கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கூடவே சோம்புத்தூளும் கொஞ்சம். இதெல்லாம் எதுக்கு நான் லாஸ்ட்டு சேர்க்குறேன்னா, ஃபஸ்ட்டு சேர்த்தோன்னா நம்ம அதோட ஃப்ளேவர் வந்து கிடைக்காது. ஒரு கால் ஸ்பூன் கிட்ட சோம்பு தூளும் கரம் மசாலா தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டை வேக வச்சு இது மாதிரி நான் வந்து துருவி வச்சுருக்கேன் பவ்யா.
ம்.
முட்டை வந்து நல்லா வேகணும் வந்துட்டு. நல்லா வந்து நல்லா கொஞ்சம் ஹார்டாக இருந்தால் தான் நல்லா இது மாதிரி துருவ நம்ம ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அப்படியே ஒரு மாதிரி வந்துட்டு குழஞ்ச மாதிரி ஆகிடும். அந்த உதிரி உதிரியாக வராது நமக்கு. இப்போ இங்கே வந்து இந்த இதுவும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ம். பார்க்கும்போதே செம்மையா இருக்கு.
ம் நம்ம ஒரே மாதிரியாக வந்து முட்டை தொக்கு இல்லை முட்டை கிரேவி அந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்ருப்போம் நம்ம. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முட்டை இருக்கதே தெரியாது.
முட்டை கீமா நல்லாருக்கு.
ம் நல்லா அந்த கரம் மசாலா தூள், சோம்பு தூள் நம்ம லாஸ்ட்டு சேர்த்துருக்கோம் இல்லையா, அது இன்னும் ஃப்ளேவர் நல்லா கொடுக்குது.
ம். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாருக்கும் இது காம்பினேஷன்.
ம் ஆமாம், கண்டிப்பாக. இப்போ வந்து நம்ம ஃபைனலாக கஸ்தூரி மேத்தி வந்து நல்லா கசக்கி தூவி விடணும். நல்லா கஸ்தூரி மேத்தி வந்து இந்த மாதிரி கசக்கி தூவி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன் நான். இது வந்து ஃப்ளேவருக்காக.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா முட்டை கீமா ரெடி. ஆனால் முட்டை கீமா ரெடி பவியா. இப்போ சப்பாத்திக்கு வந்து வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா அல்டிமேட்டாக இருக்கும்.
பார்க்கவே நல்லா இருக்கு.